ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சேனல் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, herbalife நியூட்ரிஷனில் இருக்கிற multivitamin tablet பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை யார் யாரெல்லாம் எடுத்துக்கணும், யார் யாரெல்லாம் எடுத்துக்கூடாது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பிரீஃபாக சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இருக்கிற காலகட்டத்தில் சரியான டைமுக்கு சரியான சாப்பாடு சாப்பிடாம இருக்கிறதால நம்ம உடம்புக்கு தேவையான விட்டமின் அண்ட் மினரல்ஸ் எதுவுமே கிடைக்காம போயிடுது. இந்த காரணத்தால நம்ம உடம்புக்கு தேவையான எனர்ஜி கிடைக்கிறது இல்லை, சரியான இம்யூனிட்டி பவர் கிடைக்கிறது இல்லை, ஸ்கின் எல்லாமே டல் ஆயிடுது. இந்த மாதிரியான பிரச்சனையில இருந்து நம்மளை எப்படி நம்ம பாதுகாத்துக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த வீடியோ. இந்த டேப்லெட்ல என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றத பத்தி பிரீஃபாக சொல்றேன். நம்மளோட இம்யூனிட்டி பவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், எனர்ஜி லெவல் பூஸ்ட் ஆகும், ஸ்கின் ஹேர் நெயில் நல்லா இருக்கும், போன் அண்ட் ஜாயிண்ட் ஸ்ட்ராங்காக இருக்கும், ஸ்ட்ரெஸ் மேனேஜ் பண்ண உதவும், heart and brain health improve பண்ணும். இந்த டேப்லெட் யாரெல்லாம் எடுத்துக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, வெயிட் லாஸ் பண்ணுறவங்க எடுத்துக்கலாம், வெயிட் கெயின் பண்ணுறவங்க எடுத்துக்கலாம், இம்யூனிட்டி பவர் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க எடுத்துக்கலாம், ஜங்க் ஃபுட் அதிகமாக சாப்பிட்றவங்க இதை எடுத்துக்கலாம். இதில் மொத்தம் 90 டேப்லெட் இருக்கும். ஒரு நாளைக்கு 3 டேப்லெட்ன்ற விதத்தில் 30 நாளைக்கு எடுத்துக்கணும். இதை எப்படி எடுத்துக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் herbalife ஷேக் எடுக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த ஷேக் கூட சேர்த்து எடுத்துக்கலாம். எடுக்கக்கூடாதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கர்ப்பமாக இருக்கவங்க எடுத்துக்கூடாது, குழந்தைங்களுக்கு ஃபீட் பண்ணுறவங்க எடுத்துக்கூடாது, குழந்தைங்க எடுத்துக்கூடாது. அப்படி எடுக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு இதை தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த மல்டிவிட்டமின் டேப்லெட்டை வெயிட் லாஸ் பண்ணுறவங்களோ இல்லை வெயிட் கெயின் பண்ணுறவங்களோ உங்கள் உடம்புல வேற ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா இதை எடுக்கலாமா வேணாமா அப்படின்ற கன்ஃபியூஷனில் இருப்பீங்க. அந்த மாதிரியான கன்ஃபியூஷனில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் டிஸ்பிளேல தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவோம். Thank you.